ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவம் வளர்த்த பெரியார் மகாவித்வான் சாரார்த்த சொல்லழகர் ஸ்ரீமத் உபயவே திருநாராயணபுரம் அனந்தான் பிள்ளை கோவிந்த நரசிம்மாச்சாரிய சுவாமி சதாபிஷேகம் சுவாமி. தைஹஸ்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூணு. ஸ்ரீ ஊவே காரப்பங்காடு மகாவித்வான் வெங்கடாச்சாரிய சுவாமி உருவாக்கிய பெரியோர்களில் ஒருவர் சதாபிஷேகம் சுவாமி என்றும் அபிஷேகாச்சாரியார் என்றும் அன்புடனும் மதிப்புடனும் அழைக்கப்பட்டு வந்த இந்த சுவாமி பற்றி வேதாந்தத்வய நிர்வோடா சில்பனை புண்ணியகீர்த்திமான் சாரார்த்த வாணி பரிதவதனாம் போஜபாசுர என்றொரு ஸ்லோகம் வெளியிடப்பட்டுள்ளது. உபய வேதாந்தங்களையும் நிபுணர் என்று கீர்த்தியடைந்தவர் சாரார்த்த சொல்லழகர். இவர் பல ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீரங்கத்தில் மணவாள மாமுனிகள் சந்நிதி திருப்பணியை தாமே மேற்பார்வை பார்த்து நடத்தி மாமுனிகளின் திவ்ய சூக்திகளையும் அவரை பற்றிய ஸ்துதிகளையும் சிலாசாசனமாக பதித்து வைத்தார். ஆழ்வார் திருநகரியில் சில ஆண்டுகளுக்கு முன் மணவாள மாமுனிகள் சந்நிதியை செப்பனிட்டு சீரிய முறையில் மகா சம்பிரோக்ஷணத்தையும் நடத்தி வைத்தார். நம்மாழ்வார் அவதரித்த திருக்குருகூரில் ஆழ்வார் ஆதிநாதர் சந்நிதி, கருவறை இவற்றையும் சுற்றுக்கோவில் மண்டபங்கள் யாவற்றையும் பெரும் பொருட்செலவில் திருப்பணி செய்து வரலாறு காணாத அளவில் மகா சம்பிரோக்ஷணத்தையும் நடத்தி வைத்தார். இத்திருப்பணியில் சுவாமி ஆதிநாதர் ஆழ்வார் மூலபேர திருமேனிகளை பரிஷ்கரித்து உருவாக்கிய கைங்கரியம் ஒப்பற்றது. ஆழ்வார் திருநகரி ஆழ்வாருக்கும் மணவாள மாமுனிகளுக்கும் அவதார ஸ்தலம். இங்கு மாமுனிகளின் ஐப்பசி திருமூல உற்சவம் பத்து நாட்களுக்கு நிரந்தரமாக ஆண்டுதோறும் லட்சணமான முறையில் நடத்த சாஸ்வத நிதி ஏற்படுத்தி பல ஆண்டுகள் இவ்வுற்சவத்தை தாமே முன்னிருந்து நடத்தி வைத்தார் சதாபிஷேக சுவாமி. தென் திருப்பேரை திருக்கோயில் திருப்பணியையும் எம்பெருமான் இவரிடம் ஒப்படைத்தான். ஆனால் அது முடியும் முன் இவரை திருவடி சேர்த்து கொண்டு விட்டான். சதாமி திருநாராயணபுரத்தில் திருமலை அனந்தான் பிள்ளை திருவம்சத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி மாதம் தை சுவாதி தினத்தில் அவதரித்தவர். இவர் தமையனார் ஸ்ரீ ஊவே இளையவில்லி ஸ்ரீசூக்தி ரத்னாகரம் சடகோபாச்சாரிய சுவாமி. இவர் இளையவில்லி திருமாளிகைக்கு ஸ்ரீகிருதர். சிறகின் கீழ் திருநாராயணபுரத்திலும் ஸ்ரீபெரும்பூதியூரிலும் சமஸ்கிருத கல்வி பயின்றார். பின்னர் கீர்த்திமூர்த்தி ஸ்ரீ காரப்பங்காட்டு சுவாமி திருவடிகளில் சென்னையில் ஸ்ரீபாஷ்யம், பகவத் விஷயம், ரகசியங்கள் முதலான அத்தியாத்ம வித்யையை காலக்ஷேப கிரமத்தில் முறைப்படி அதிகரித்து ஸ்ரீரங்கத்தில் தென்னாச்சாரிய சபா வித்வானாக இருந்து பல வருஷங்கள் பிரவச்சனங்கள் செய்து வந்தார். பல ஊர்களில் ஸ்ரீ வைஷ்ணவ பிரவச்சன பணியை நடத்தி தமக்கென்று ஒரு தனி இடத்தை வைணவ உலகில் ஏற்படுத்தி கொண்டார். திருவல்லிக்கே திருவல்லிக்கேணியில் சில ஆண்டுகள் தங்கியிருந்து பகவத் விஷய காலட்சேபங்கள் சாதித்து தலை கட்டியதில் பலர் பயன்பெற்றனர். சுவாமி ஸ்ரீரங்கத்திலிருந்து வெளிவந்து கொண்டிருந்த ஸ்ரீமத் உபய வேதாந்த ஆச்சாரிய பீட பத்திரிகையின் ஆசிரியராய் பல ஆண்டுகள் பணிபுரிந்து நடத்தி வந்தார். சாரார்த்த சொல்லழகர் ஸ்ரீ ஊவே திருமலை அனந்தான் பிள்ளை பிள்ளை லோகாச்சாரிய சதாபிஷேகம் கோவிந்த நரசிம்மாச்சாரிய சுவாமி இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூணு அன்று ஸ்ரீரங்கத்தில் ஆச்சாரியன் திருவடியடைந்தார். சுவாமியின் அளப்பற்ற உழைப்பால் அவரது திருப்பணியும் புகழும் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.